வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
கழுத்து, முதுகு, தோள்பட்டை வலி இருந்தால் எந்த நிலையில் தூங்க வேண்டும் என்று தெரியுமா? நம் வாழ்நாளில் ஒரு பகுதியை தூக்கத்தில் தான் செலவிடுகிறோம். அந்த அளவில் தூக்கம் ஒருவரது உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த எவ்வளவு அவசியமாக உள்ளது என்று நினைத்து பாருங்கள். தூக்கம் என்று வரும்போது தூங்கும் நிலையும் அதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. ஆரோக்கிய நிபுணர்களும் நம் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நம் உடலில் உள்ள சில பிரச்சனைகளை தடுக்க எந்த நிலையில் தூங்குவது சிறந்தது என்று பரிந்துரைத்துள்ளனர். இது குறித்து பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. எனவே இங்கு உடலில் உள்ள பிரச்சனைகளை தடுக்க எந்த நிலையில் தூங்குவது நல்லது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள் என்பதை காணலாம். தோள்பட்டை வலி. தோள்பட்டை வலி உள்ளவர்கள் வலது அல்லது இடது பக்கமாக தூங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் குப்புறப்படுத்து தூங்குவதையும் தவிர்க்க வேண்டும். தோள்பட்டை வலியில் இருந்து விடுபடவும் அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மல்லாக்காக படுப்பதே சிறந்தது. அப்படி படுக்கும் போது தலை மற்றும் வயிற்றில் ஒரு ஆர்த்தோபெடிக் தலையணையை வைத்து வயிற்றில் உள்ள தலையணையை பிடித்தவாறு தூங்குங்கள். ஒருவேளை உங்களால் மல்லாக்க படுக்க முடியாவிட்டால் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் நிலையில் படுங்கள். ஆனால் அப்படியே படுக்கும்போது தோள்பட்டையில் வலி இல்லாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முதுகு வலி. முதுகு வலி இருப்பவர்கள் மல்லாக்காக படுத்து முழங்காலுக்கு அடியில் ஆர்த்தோபெடிக் தலையணையை வைத்து தூங்க வேண்டும். அதே சமயம் அடி முதுகு பகுதியில் சற்று தடினமான துணியை வைத்து தூங்குங்கள். ஒருவேளை உங்களுக்கு குப்புற படுக்க பிடிக்குமானால் தலையணையை வயிற்று பகுதியில் வைத்து தூங்குங்கள். வலது அல்லது இடது பக்கமாக தூங்க விருப்பம் இருந்தால் முழங்காலை மடக்கி சற்று குறுகிய நிலையில் தூங்குங்கள். கழுத்து வலி. கழுத்து வலி இருப்பவர்கள் ஆர்த்தோபெடிக் தலையணையின் மேல் இரண்டு கைகளையும் தலைக்கு அடியில் வைத்து தூங்குங்கள். ஒருவேளை பக்கவாட்டில் படுப்பதாக இருந்தால் உயரமான தலையணையை பயன்படுத்தாதீர்கள். தோள்பட்டை அளவிலான உயரத்தை கொண்ட தலையணையை தான் பயன்படுத்த வேண்டும். அதுவே குப்புறப்படுப்பதாக இருந்தால் தட்டையான தலையணையை பயன்படுத்த வேண்டும். முக்கியமாக இரவு முழுவதும் ஒரே நிலையில் தூங்காமல் அடிக்கடி நிலையை மாற்றினால்தான் வலி அதிகமாவதை தடுக்கலாம்.
T V dot com.
தூங்க முடியவில்லையா? படுத்ததும் தூங்க முடியவில்லையா? அப்படியெனில் தூங்கும் போது மொபைல், டிவி போன்றவற்றை பார்ப்பதை தவிர்ப்பதோடு காஃபி, ஆல்கஹால், எனர்ஜி மற்றும் சோடா பானங்கள், சாக்லேட் போன்றவற்றை சாப்பிடுவதை தூங்குவதற்கு ஆறு மணி நேரத்திற்கு முன்பே முடித்துக் கொள்ள வேண்டும். மேலும் தூங்கும் அறையில் வெளிச்சம் எதுவும் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். படுத்ததும் தூங்க இன்னும் ஒரு சிறந்த வழி என்றால் அது காலையில் உடற்பயிற்சியை செய்வதுதான்.
குரட்டை. குரட்டை விடுபவர்கள் குப்புற படுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் குப்புற படுக்கும் போது அது மூச்சு விடுவதில் இடையூறை ஏற்படுத்தும். மேலும் நேராக படுப்பதையும் தவிர்க்க வேண்டும். மென்மையான தலையணையை பயன்படுத்த வேண்டும். இத்தகையவர்களுக்கு வலது அல்லது இடது பக்கமாக தூங்குவதுதான் சிறந்தது. கால்வலி. தூங்கும் போது கால்வலி மற்றும் தசைப்பிடிப்புகள் இருந்தால் சரியாக தூங்கவே முடியாது. எனவே இந்த பிரச்சனை உள்ளவர்கள் கால்களுக்கு அடியில் ஒரு உயரமான தலையணையை வைத்து தூங்குங்கள். மேலும் தூங்கும் முன் கால்களை மசாஜ் செய்யுங்கள். குறிப்பாக கார்ஃபைன் கலந்த பானங்கள் பருகுவதை தவிர்த்திடுங்கள். நெஞ்செரிச்சல். நெஞ்செரிச்சல் உள்ளவர்கள் இடது பக்கமாக தூங்குவதே சிறந்தது. மேலும் இரவு நேரத்தில் காரமான உணவுகளையோ வெங்காயம், பூண்டு போன்றவற்றை சாப்பிடுவதையோ தவிர்த்திடுங்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.